தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான கமலஹாசன் நடிப்பில் கடந்த ஜூன் 5ஆம் தேதி வெளியாகிய திரைப்படம் தான் Thuglife. Mani Ratnam இயக்கத்தில் உருவாகிய இந்த படம் நாயகன் படத்தின் வெற்றிக்கு பிறகு 37 ஆண்டுகள் கழித்து கமல் மற்றும் மணிரத்னம் கூட்டணி என்றதும் ரசிகர்கள் மத்தியில் அதிபயங்கரமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இளைய தலைமுறை ரசிகர்களுக்காக பிரபலமான நடிகர் சிம்பு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஆனால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாமல் இந்த படம் விமர்சனங்களையே சந்தித்தது. சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் கடும் விமர்சனங்களையும் கலாய்ப்புகளையும் பதிவு செய்து வந்த நிலையில் Thuglife திரைப்படம் வெளியாகி ஒரு வாரத்திலே பல திரையரங்குகளிலிருந்து அகற்றப்பட்டது. இந்த நிலையில் தற்போது வெளியாகியுள்ள குபேரா படத்தால் Thuglife முற்றிலுமாக வாஷ் அவுட் செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து Thuglife படத்தின் தோல்விக்கு பிறகு கமல் தனது அடுத்த படத்திற்கான இயக்குநரை மாற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆரம்பத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர்களான அன்பறிவு இயக்கும் ஆக்ஷன் படத்தை தனது 237வது திரைப்படமாக அறிவித்திருந்தார் கமல்ஹாசன். இதற்கான ஆரம்ப பணிகள் அமெரிக்காவில் தொடங்கியதுடன் அவரது ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது புதிய தகவலின்படி எஸ்யூ அருண்குமார் இந்த புதிய படத்தை இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த இயக்குனர் சேதுபதி, சிந்துபாத், சித்தா, வீரதீர சூரன் உள்ளிட்ட பல விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட திரைப்படங்களை இயக்கியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய திரைப்படத்தையும் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்க உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றது. குறிப்பாக கமலஹாசன் இந்த படத்தை இந்த ஆண்டுக்குள் நடித்து முடிக்க வேண்டும் என்றும் அதற்கு பிறகுதான் அன்பு அறிவு இயக்கும் படத்திற்கு செல்வார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. Thuglife திரைப்பட தோல்விக்கு பின் கமல் தனது எதிர்கால படத்திட்டங்களில் மாற்றங்களை மேற்கொண்டு வருவது கவனிக்கத்தக்கது.